நான் கண்டகாடம் முடியான் யோகராசா யோபின்சன் சுமன் எனக்கு கொக்குவில் என்று சொல்லி நாய்க்குட்டி என்று சொல்லி அவை வந்து வீட்டை வந்து ஒரே விசாரணை என்ன விசாரணைன்னு சொல்லி முதலாச்சல் முதல தடவை வந்து இன்னும் விசாரிக்கணும்னு சொல்லி அப்போ நான் அங்கே விசாரணை கண்டு போனேன் சொல்லிச்சின்னா இங்கே உங்களோட ஊர் எல்லாம் கஞ்சா போதைகள் வருகுது நீங்கள் அதை பிடிச்சி போகணும் இல்லையெண்டா நீங்கள் போய் அதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிச்சினோம் நான் சொன்னேன் சார் எனக்கு இப்போ சரியான பையன் சார் உது பெரிய எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்ல சொல்லிச்சோம் இல்லை இல்லை சொல்லி அது உங்கள் ஊருக்குள்ளே வாரது உங்களை வடமராட்சி கிழக்கு வரையுது நீ அதை செய்து தரணும் இல்லையென்னு சொன்னால் உன்ன ஐஸு வச்சு குடு வச்சு உன்னை தூக்குவோம் இந்த குடும்பத்தை தூக்குவோம் கேஸை கொண்டே போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சினோம் அப்போ நான் அப்போ நான் சொன்னேன் பயத்தில் சொன்னேன்னா அப்படி என்ன நான் வந்தால் பிடிச்சி தரலாம் சொல்லி சொன்னேன் நான் தரலாம் தரலாமே சொன்னேன் அப்போ அவை போ அவன் ஃபோன் நம்பருக்கு நான் கோல் எடுக்கிறதும் இல்லை ஒன்றும் கோல் எடுக்கிறதே இல்லை அப்போ அவை ஏன் கோல் எடுக்கிறேன்னு சொல்லி இரவில் வருவினோம் இரவில் வந்து அவனை விசாரிக்கப்படணும்னு சொல்லி போட்டு அதில் வச்சு காலை கைக்க விளாலை கேங்கப்பாக போட்டுவிட்டு அப்புறம் அடிச்சு பிடிச்சிட்ல வேண இன்றைக்கு என்ன வே வருமா செய்து தருவியா என்று கேட்பினோம் அப்போ நான் சொன்னேன் சரி வேலை என்ன சரி வேலை இந்த பய பயமாக இந்த இடராக கிடக்குது மதுபோதியை எல்லாம் ஒழிச்சி கொண்டுருக்குது நீங்கள் கேட்குறீர்கள் இதை சொல்லி கேட்குறீர்கள் சொல்லி என்னாலே அது இது ஒன்றும் செய்ய அது சொல்லி சொல்ல இல்லை இல்லை அது அப்போ செய்யலாடு இல்லாது நீ எப்படியோ செய்தே தரவோனும் எங்களுக்கு கோட் தான் முக்கிய பிரச்சனை கைக்கோட் எங்களுக்கு தேவை நீ பிடிச்சி தரவும் இல்லைன்னு சொன்னால் உனக்கு அடிப்படின்னு சொல்லி கொண்டே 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 கேண்ட் கப்பை போட்டுட்டு அடிக்கணும் இப்போ முந்த நாள் சனிக்கிழமை சனிக்கிழமை இரவு நேரம் பிள்ளையும் படுத்துருக்கிறோம் அப்படியே பாக வந்தனம் வந்து என்ன செய்தினம் செய்தோம் சொல்லி போட்டு பிள்ளைக்கு பிஸ்டில் காது கிள்ள வ காது கிள்ள வச்ச சத்தம் போல சத்தம் பண்ண இல்லை நாங்கள் அம்ம அம்ம வீட்டுக்காரர் சொல்ல முடியல வீட்டுக்கார சொல்ல இல்லை கதச்சி போட்டு நான் விடுவோம் சொல்லி கடைச்சி போட்டு விடுவோம் சொல்லி போட்டு கேன்க் அடிச்சு போட்டு கேன்கப் அடித்து கொண்டு வந்து எந்த பிள்ளையை க கண்ணையும் கட்டி போட்டு கட்டி போட்டு அங்கே கொண்டு போய் ஒரு கழுத்தரையில் கொண்டு போய் ஒரு கல் ரோட்டில் கொண்டு முட்டுக்காரில் கொண்டு போய் இறுதி போட்டு பிற்கையை போட்டு கேன் கேன்கப்பை போட்டு சொல்லு இப்போ இப்போ சாமான் பண்ணுவேன் எங்களுக்கு சாான் இல்லையான்னு சொல்லியில எங்கள் தெரியும் சாமான எடுத்தாங்க நாங்கள் சாமானுக்கு நாங்கள் எங்கே போகிறோம் சார் இப்போ இந்த வீடராக கிடக்குது இந்த ஊர் மது போதையை ஒழிச்சு பண்ணிக்கிறதே நீங்கள் சாமானுக்கு கேட்குறீங்க கேட்க நான் என்ன உங்கள் சிந்தனை மிதந்த சேர்ப்பாடும் இல்லையா நான் சொன்னேன்னே அப்படி சொல்லிடலா அது சொல்லி போட்டு அடி ரெண்டு அடிஞ்சு காது பக்கங்கள் எல்லாம் அடிச்சு இட்டிச்சு மண்டைகள் எல்லாம் இட்டிச்சு இங்கே எல்லாம் மலைகளெல்லாம் வீஞ்சி நபக்குது அப்போ நான் அப்போ இதெல்லாம் எனக்கு சரியான உயிரத்திரலை அது அடிச்சு கிடக்குது அதை சொல்லி நம்ம சொமாட்டா இல்லையேன்னு சொன்னால் உள்ள புள்ளையை தூக்குவோம் புள்ளியை பிறம்பா கண்ணை கட்டினா கண்ணை கட்டி போட்டு கேன் கப்பை போட்டுன்னு போட்டு சொல்லிடணும் அடிக்க பாலை அடிக்கணும் எனக்கு அடிப்பாக்கில சொல்லிடலாம் கிடக்கு என் அடிகளை சொல்லினா இல்லையென்னா உங்கள் சவுர தம்பி ஆகலை நான் தூ தூக்குவோம் தூக்கி கேஸ் போட்டே பற்றிடுவோம் உங்களுக்கு அப்போ எனக்கு வீட்டே இருக்க எனக்கு நிம்மதி இல்லாமல் கிடக்குது சட்டத்தவர் ஒரு நாளை சட்டத்தை ஒரு கூட்டிக் கொண்டு போய் விசாரணை பண்டு மனசுக்கு தெரியாது மனசு பார்த்துருக்கா மனசு பார்க்க எல்லி பார்க்க எங்களை கடையில் மனசு அழுது குளரி மனசு தலையை சுற்றி விழுந்து கொண்டு ஆரை கொண்டு விட்டாங்களான்னு சொல்லி போட்டு கு குளாரி அடிச்சு திரிஞ்சாவும் பிடிக்க பிறந்தான் பிடிக்கத்தான் எடுத்து எடுத்து சொல்லிச்சுன்னு சொல்ல சொல்லி எங்களை சொல்லி சொல்லி அப்போ சொல்ல மாட்டேன் தங்களை விசாரிச்சவனு மட்டும் சொல்ல சொல்லி சொல்லி படிச்சு சொல்லிச்சுன்னா என்ன மாதிரி கேஸ் என்ன பிடிச்சி தரோன் நான் சொன்னேன் கேஸ் பிடிச்சி தரணும் அவன் அடியில் என்ன சொல்லணும் நான் சொன்னேன் நான் பிடிச்சிதெல்லாம் அவனுக்கு சொல்லி போட்டு என்னால் தாக்கு பிடிக்கிறாங்க கொஞ்சம் உத்தப்பக்கத்து காது கேட்கு கேட்காதான் நான் அப்படின்னு ஓம்னு சொல்லி போட நான் இப்போ என்னென்னு கேட்டால் கீம் ட்ரெஷில் வளர்க்கு நான் எனக்கு இல்லை என்ன உயிரித்துக்கு ஆபத்தாக கிடக்குது அதே தாளைய தட்டு தரி வந்து சாமானை வச்சு இப்போ புள்ள மீசாலையை படிக்க போகிறது தட்டு தவறி ஏதாவது கொண்டு போய் தட்டு வரி படிக்க போகிறத வச்சு தூக்கி சொல்லி சொல்லுவோம் இப்படி கண்ணை கட்டி கேங்கப்போ எல்லாம் அடித்து எல்லாம் சின்ன பிள்ளைக்கு இப்படி செய்யணும் தவறி கொண்டு வச்சு செய்துட்டால் அதனால் தான் என்ன சரியான பயமாக வீட்டு அச்சுறுத்துல கிடக்கு என்ன கேட்குறவங்களும் வீட்டுக்காரர் தேவையா புள்ள தேவையா இல்லையே சொன்னால் நீங்கள் வேலை நாங்கள் என்ன வேலை செய்கிறோம் இப்போ தான் மது போதியா ஒழிச்சு கொண்டு வருது நீங்கள் இப்போ என்ன கேட்டால் கேட்குறீர்கள் மது போதிய செய்ய சொல்லி சொல்கிறீர்கள் அப்போ இதை நாங்கள் ஆர்ட்டு நாங்கள் அப்போ கேட்குறது நாங்கள் சொல்லி நீங்கள் கேட்குறீர்கள் அடுத்த தாரியால் செய்ய சொல்லி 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 சொல்கிறீர்கள் எங்களுக்கு நாங்கள் பயமாக இருக்கிறது நாங்கள் நிற்கிறோம் மதுபோலியில் போனால் போய் அங்கே போய் ஜெயிலியில் போய் இருந்து கரைச்சப்படுறோம் நாங்கள் எங்களை பிள்ளை குட்டியை நாளைக்கு யார் பார்க்குதுன்னு இருக்கிறோம் அவை இப்போ நிற்கணும் சொல்லி நிற்கணும் இல்லாட்டா நாங்கள் நான் கொட்டி நாங்கள் பொழுதை ஊடுபார்கள் இந்த உரு நீ இருக்கவே மாட்டேன் இல்லைன்னா வேறு இடத்துக்கு தான் ஓடி தப்புக்கணும் அப்போ அதால் வீரங்களுக்கு பயமாக கிடக்குது எங்களுக்கு உயிரத்தான் கிடக்குது இதுக்கு ஒரு நீதி ஒன்று தாங்குவங்க அப்போ என்ன நாலு தடவை இதோடு வந்து நாலாவது தடவை நாலாவது தடவை தான் இப்போ கடைசியால் என்னென்ன பொறுக்கெல்லாம் போட்டுது அஜ்ருதல் படுத்து கொண்டிருக்கணும் அடி இருந்தால் தான் இந்த கேன் கப்பெல்லாம் போட்டு அடிக்கணும் முதலும் கொண்டு அடித்தாவே ஒரு கலகழகாக அடிச்சடிச்சுட்டு இந்தாச்சில் அடித்தடி என்ன சொம்பனாலும் சரியான பகூரமான இங்கே உத்த பக்கத்தை காதை கேட்கலாதான் அவை நம்ம என்னென்னு கேட்டால் நீ இந்த கேஸை பிடிக்க இல்லைன்னு சொன்னால் உங்களோட தம்பி சகோதரங்களில் நாங்கள் தூக்குவோம்னு சொல்லி சொல்லினோம் இந்த சௌகரத்துக்கும் அச்சுறுத்தல் வருத்திருக்கிறோம் எப்படியோ தாங்கள் கை கொடுத்து போட்டு மட்டும் சொல்லிடணும் அப்போ அதால் நாங்கள் இப்போ இதுக்கு ஒரு நியாயம் உண்டு நீதி உண்டு எங்களுக்கு தேவை வணக்கம் நான் ஜோனா ஜூனிசன் கட்டைக்காடு மொழியால் வசிக்கிறோம் எனக்கும் அப்பாவுக்கும் ஒரே அச்சுறுத்தலாக இருக்குது நாய்க்கு கோகில் பிரதேசத்தை சேர்ந்த நாய்க்குட்டி என்ற ஒரு தரப்பினர் வந்து எங்களோடைய டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கிறோம் எங்களால் நிம்மதியாக படிக்கலாமல் இருக்குது நான் ஜோனா ஜூனிசன் கட்டைக்காடு முல்லையால் வசிக்கிறோம் போதைப்பொருள் தடுப்பு என்கிற சில பிரிவுகள் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் அச்சுறுத்தினோம் ம மது போதைகள் ஒழிக்கிற என்ற நாட்களில் மதுவை திருப்ப செய்தி சொல்லி எங்கள் அச்சுறுத்தினம் நான் ஓயல் படித்துவிட்டு இப்போது இருக்கின்றேன் என்னையும் கடைசியாக சனிக்கிழமை கொண்டு போய் எனக்கு விலங்கடித்து கண்ணையும் கட்டி கொட்டு நாள் அடித்தவே சரியாக இப்பையும் எனக்கு வழியாக கிடக்குது அப்பா செய்யாத ஒரு தொழிலை செய்து சொல்லி அச்சுறுத்தி கொண்டிருக்கணும் எனக்கு நெத்தியில் பிஸ்டரை வச்சு வெறுட்டினவே என்ன உயிர் அச்சுறுத்தலுக்கு பயமாக இருக்குது அதுக்கு நீங்களான எனக்கு ஒரு சிறந்த ஒரு வழிமுறையை பெற்றுத்தர வேண்டும் யோராசா நான் கட்டக்காட்டில் வசிக்கிறேன் நான் ரெண்டு மணிக்கு எழுமி பார்க்க புள்ளி ஐந்து காண இல்லை அப்போ இவை என்ன நடந்தது இவை படுத்திருந்தவை நான் உன்னுக்கு படுத்திருந்தேனா இவை வெளியில் படுத்திருந்தவை இவைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் நாங்கள் ஆளே இதோட இ போய் கிடக்குதுன்னு சொல்லி நான் பார்த்தபோது அவங்க போட்டான் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து இவைய கொண்டு போய் கிடக்குது அப்போ நான் என்ன செய்கிறன சொல்லி சொன்னேன் என்ன செய்கிறதுன்னு சொல்லி ஃபோன் எடுத்து சோரங்களுக்கு சொன்னேன் அம்மா நான் வீட்டுக்குள்ளே படுத்திருந்தேனே ஒளிமிப்பாங்க பிள்ளையை இவரை எங்கே ஆனே இல்லை சும்மா செய்கிறது சொல்லி அப்படி யோ யோசிச்சு கொண்டு இருந்து அது மாதிரி ஒரு பத்து வயசு பிள்ளை இருக்குது அந்த பிள்ளைய கூட்டி கொண்டு போய் கிரவுண்ட் சடி அவட மெல்லாம் போய் பார்த்தனான் பார்த்த பொழுது இவ இல்லை இல்லை அப்போ பார்க்க இந்த அப்படியோ தேடி எப்படியோ பார்க்க இல்லை நாலு மணி போல் மகன் எடுத்தார் அம்மா என்னே மாப்பாவே என்ன இப்படி போதை அவை கொண்டு போய் எங்களை கொண்டு போய் மாமனியில் வச்சிருக்கணும் அம்மா நீங்கள் யோசிக்காதேங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லை சொல்லி அவர் சொன்னார் அப்போ நான் என்ன ஐயா என்ன நடந்தது என் அம்மாவை உழுப்பு இல்லை நீங்களும் சொல்லி சொல்ல மகன் சொன்னார் எனக்கு என்னென்று சொன்னால் அம்மா உங்களை உழுப்பு பண்ணாமன்று சொல்லி அவை நெத்தியில் புலிஸ்டரை நீட்டிச்சினா அப்படியோ விலங்கு போட்டு தாங்களே அப்படியோ கொண்டு போட்டினம் அம்மா அவையை கொண்டும் உங்களை உழுப்பு பண்ணாமன்று சொல்லி அப்போ நாங்கள் உழுப்பில்லை அம்மா நீங்களொன்றும் யோசிக்காதேங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லை எங்களை மாமனில் வச்சிருக்கணும் நாங்கள் வரம் சொல்லி அப்போ என்னென்னு சொன்னால் இவர் படிக்கிற மாணவர் இவர் மீசாலைக்கு போகிறவர் ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போகிறவர் இவர் மீசாலைக்கு வரைக்கும் என்ன ஒன்று நடக்குமோன்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குது இவர் தான் என்ன மூத்த பிள்ளை இவர் உயிரெழுதி போட்டு இப்போ ரிசல்ட்ஸ் வேற இல்லை அவர் இப்போ ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து மீசாலையில் கல்வியேற்று கொண்டிருக்கிறார் ഞങ്ങൾ എന്ന സ്കൂലുക്ക് അനപ്പറാ ഇല്ല അനപ്പ വേണ്ടാമെന്നുള്ളക്ക് ഇന്നും നടക്കുമോ ഇല്ല എന്നുള്ള വിട്ടിട്ട് പിള്ളയെ കൊണ്ട് പോയി ഇന്നും പഠിച്ചിട്ട് കൊണ്ടു എങ്കിൽ ഇങ്ങനെ കയറിയുമോ തരലേ എനക്ക് എന്ന